பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி எப்போதும் அரசியல் அமைப்பின் அடிப்படை உணர்வுகளை புரிந்து கொண்டு நேர்மையான வழியில் நடக்கின்றது. ஏழைகளின் குடிசைகளுக்கு சென்று புகைப்படங்கள் எடுத்துக்கொள்வதை பொழுதுபோக்காக வைத்திருப்பவர்களுக்கு மக்களவையில் ஏழைகளின் முன்னேற்றம் பற்றிய என்னுடைய பேச்சு எரிச்சலை ஏற்படுத்தும் என்பதை நான் அறிவேன். மேலும் இட ஒதுக்கீடு மற்றும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி பேசுவதை எதிர்க்கட்சியினர் வழக்கமாக வைத்துள்ளனர். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் மருத்துவ படிப்பில் பட்டியல் வகுப்பினருக்கான ஒதுக்கீடு எண்ணிக்கை 8000-இலிருந்து 17,000-ஆக உயர்த்தி அறிவித்தது எங்களுடைய ஆட்சி காலத்தில் என்பதை யாரும் மறுக்க முடியாது. சட்டைப்பையில் அரசியலமைப்பு புத்தகத்துடன் சுற்றுபவர்களுடைய ஆட்சி காலத்தில் இஸ்லாமிய பெண்கள் பல்வேறு துன்பங்களை அனுபவித்தனர். இப்போது எங்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்களுக்கு நீதி கிடைத்துள்ளது. அர்பன் நக்சல் பேசும் பேச்சுக்களை சிலர் வெளிப்படையாகவே பயன்படுத்துகின்றனர். தேசத்துக்கு எதிராக போர் தொடுப்போம் என்கின்றனர். அவர்களை எச்சரிக்கிறேன், என்னுடைய கடைசி உயிர்மூச்சு இருக்கும் வரை நம்முடைய நாட்டிலிருந்து ஒரு கைப்பிடி மனை கூட எடுத்துச் செல்ல முடியாது. நாட்டிற்கு எதிராக சிந்திக்கும் இவர்களால் அரசியலமைப்பையும் தேசத்தின் ஒற்றுமையையும் புரிந்து கொள்ள முடியாது. எல்லோரும் தங்களுக்காக வாழலாம், ஆனால் அரசியலமைப்பிற்காக வாழ்பவர்கள் இங்கே என்னுடன் அமர்ந்திருக்கிறார்கள். நாட்டின் அதிகாரம் வாரிசுகளின் கைகளில் மாறும்போது ஜனநாயகத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறது. ராகுல் காந்தியின் தந்தை சில சமயங்களில் மிஸ்டர் கிளீன் என்று அழைக்கப்பட்டார். ஆனால் அவருடைய ஆட்சியில் ஏழைகள் முன்னேற்றம் அடையவில்லை. ஆனால் இப்போது எங்களுடைய ஆட்சி காலத்தில் ஏழைகளை முன்னேற்றும் திட்டங்களுக்கு 40 லட்சம் கோடியை கொடுத்துள்ளோம். கடந்த 10 ஆண்டுகால பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் 25 கோடி மக்கள் வறுமையை வெல்ல முடிந்தது. நாங்கள் ஏழைகளுக்கு முழக்கங்களை வழங்கவில்லை, உண்மையான வளர்ச்சியை வழங்கியிருக்கிறோம். சில தலைவர்கள் தங்கள் வீடுகளில் நவீன குளியலறை, ஆடம்பர குளியல் தொட்டி போன்ற வசதிகள் செய்து கொள்வதில் ஆர்வமாக உள்ளனர். நாங்களோ அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் வசதி செய்வதில் கவனம் செலுத்துகிறோம். இதுவரை ஏழைகளுக்கு 4 கோடி வீடுகளை வழங்கியுள்ளோம். ஏழைகளின் குடிசைகளில் புகைப்படம் எடுப்பவர்கள் பாராளுமன்றத்தில் தாழ்த்தப்பட்டவர்களைப் பற்றிய விவாதங்கள் நடக்கும்போது சலிப்புடன் இருப்பார்கள். மக்களவைத் தேர்தலுக்குப் பிறகு அரசியலமைப்பை ஒலிக்கும் நோக்கத்துடன் எதிர்க்கட்சிகள் செயல்படுகின்றன. இருப்பினும் அரசியலமைப்பை நிலைநிறுத்துவது அரசாங்கத்தின் கொள்கையாகும். மேலும் தேர்தல் ஆணையத்தின் கூட்டங்களில் எதிர்க்கட்சித் தலைவர்களையும் சேர்த்துள்ளோம். அரசியலமைப்பை நாங்கள் நம்புவதால் இதைச் செய்கின்றோம். நிறைய மதச்சார்பின்மை பற்றி இங்கே பேசப்பட்டது. இந்த நாட்டின் மீது காங்கிரஸ் கட்சி திணித்த மதச்சார்பின்மை என்பது ஒரு முஸ்லிம் முஸ்லீமாக இருக்கலாம், ஒரு கிறிஸ்தவர் கிறிஸ்தவராக இருக்கலாம், ஆனால் இந்துக்களாக இருப்பவர்கள் மதச்சார்பற்றவராக இருக்க வேண்டும். இதுதான் காங்கிரஸ் கட்சி அறிமுகப்படுத்திய மதச்சார்பின்மை.
காங்கிரஸ் கட்சி எமர்ஜென்சியை விதித்தபோது ஜனநாயகத்தை மீட்டெடுக்க நாங்கள் போராடினோம். அம்பேத்கரை தோற்கடிக்க நீங்கள் சதித்திட்டம் செய்தபோது அவரை பாராளுமன்றத்திற்கு அனுப்புவதற்காக நாங்கள் போராடினோம். நீங்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக நாடகமாடிய காலகட்டத்தில் நாங்கள் மதச்சார்பின்மை மற்றும் இந்தியாவின் பன்மைத்துவத்தை பாதுகாக்க போராடினோம். வாக்கு வங்கி அரசியலுக்கு அடிபணிந்து நீங்கள் இந்தியாவை ஏழ்மையாக வைத்திருந்த காலகட்டத்தில் இந்தியாவை வளங்கள் நிறைந்த நாடாக உருவாக்குவதற்கு நாங்கள் போராடினோம். இந்தியாவை சீர்குலைக்க முயற்சிக்கும் உங்கள் எண்ணத்திற்கு எதிராக நிற்கும் கட்சி எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி. அரசியலமைப்பை பாதுகாப்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அம்பேத்கர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் அரசியல் செயல்பாடுகளை கடுமையாக எதிர்ப்பவர் என்பதால் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அம்பேத்கர் அவர்களை அரசியல் ரீதியாக தன்னுடைய முதல் எதிரியாக அறிவித்தார். அம்பேத்கர் அவர்களை எதிரியாக நினைத்தவர் ஜவஹர்லால் நேரு என்பதை யாரும் மறக்க முடியாது. மேலும் RSS அமைப்பானது அம்பேத்கருக்கும் அம்பேத்கரின் அரசியல் சாசனத்திற்கும் எதிரானது என்பதைப் போல உண்மைக்கு மாறான கருத்தை எதிர்க்கட்சியினர் வெளிப்படுத்துகின்றனர். இப்படிப்பட்ட உண்மைக்கு எதிரான கருத்து எதுவும் இருக்க முடியாது. மேலும் அம்பேத்கரின் தேர்தல் வெற்றி வாய்ப்பானது காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் இணைந்து செயல்பட்டதால் இரண்டு முறை முறியடிக்கப்பட்டன. காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்டுகளும் அம்பேத்கரை தோற்கடிக்க முயன்றனர். கம்யூனிஸ்ட் தலைவர் ஒருவர் அம்பேத்கர் வெற்றி பெறக்கூடாது என்ற முழக்கத்தை முன்வைத்தபோது அம்பேத்கர் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற முழக்கத்தை RSS அமைப்பினை சேர்ந்தவர்கள் முன்வைத்தனர் என்பதை தேசத்திற்கு நினைவூட்ட விரும்புகிறேன். மேலும் அம்பேத்கர் அவர்கள் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக உழைத்தவர்கள் RSS அமைப்பைச் சேர்ந்தவர்கள். மக்களின் கருத்துச் சுதந்திரத்தை மதிக்காமல் அரசியல் சாசனத்தை ஜவஹர்லால் நேரு அவர்கள் தாக்கிய போது எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி அரசியல் சாசனத்தை பாதுகாக்க போராடியது. காங்கிரஸ் கட்சியானது நாடு முழுவதும் எமர்ஜென்சியை அறிவித்தது. மேலும் அடிப்படை உரிமைகளை ரத்து செய்தது, எதிர்க்கட்சித் தலைவர்களை கைது செய்தது, லட்சக்கணக்கிலான மக்களை வலுக்கட்டாயமாக கொடுமை செய்தது. இவ்வாறு காங்கிரஸ் கட்சி செய்ததுதான் அரசியலமைப்பின் மீதான உண்மையான தாக்குதல். மேலும் நம்முடைய நாட்டிற்காக உழைத்த RSS இயக்கம் தடை செய்யப்பட்ட போதிலும் நம்முடைய நாட்டின் ஜனநாயகத்தை மீட்டெடுக்க RSS மற்றும் ஜன்சங்கம் போராடியது என்பதை யாராலும் மறைக்க முடியாது. காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி காலத்தில் சட்டப்பிரிவு பலமுறை தவறாக பயன்படுத்தப்பட்டது. ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்கள் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டன. இத்தகைய செயலானது அரசியலமைப்பின் மீதான நேரடி தாக்குதல் என்பதை எதிர்க்கட்சியினர் உணர வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி எப்போதும் அரசியல் அமைப்பின் அடிப்படை உணர்வுகளை புரிந்து கொண்டு நேர்மையான வழியில் நடக்கின்றது. ஏழைகளின் குடிசைகளுக்கு சென்று புகைப்படங்கள் எடுத்துக்கொள்வதை பொழுதுபோக்காக வைத்திருப்பவர்களுக்கு.
மக்களவையில் ஏழைகளின் முன்னேற்றம் பற்றிய என்னுடைய பேச்சு எரிச்சலை ஏற்படுத்தும் என்பதை நான் அறிவேன். மேலும் இட ஒதுக்கீடு மற்றும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி பேசுவதை எதிர்க்கட்சியினர் வழக்கமாக வைத்துள்ளனர். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் மருத்துவ படிப்பில் பட்டியல் வகுப்பினருக்கான ஒதுக்கீடு எண்ணிக்கை 8,000-இலிருந்து 17,000-ஆக உயர்த்தி அறிவித்தது எங்களுடைய ஆட்சி காலத்தில் என்பதை யாரும் மறுக்க முடியாது. சட்டைப்பையில் அரசியலமைப்பு புத்தகத்துடன் சுற்றுபவர்களுடைய ஆட்சி காலத்தில் இஸ்லாமிய பெண்கள் பல்வேறு துன்பங்களை அனுபவித்தனர். இப்போது எங்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்களுக்கு நீதி கிடைத்துள்ளது. அர்பன் நக்சல் பேசும் பேச்சுக்களை சிலர் வெளிப்படையாகவே பயன்படுத்துகின்றனர். தேசத்துக்கு எதிராக போர் தொடுப்போம் என்கின்றனர். அவர்களை எச்சரிக்கிறேன், என்னுடைய கடைசி உயிர்மூச்சு இருக்கும் வரை நம்முடைய நாட்டிலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை கூட எடுத்துச் செல்ல முடியாது. நாட்டிற்கு எதிராக சிந்திக்கும் இவர்களால் அரசியலமைப்பையும் தேசத்தின் ஒற்றுமையையும் புரிந்து கொள்ள முடியாது. எல்லோரும் தங்களுக்காக வாழலாம், ஆனால் அரசியலமைப்பிற்காக வாழ்பவர்கள் இங்கே என்னுடன் அமர்ந்திருக்கிறார்கள். நாட்டின் அதிகாரம் வாரிசுகளின் கைகளில் மாறும்போது ஜனநாயகத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறது. ராகுல் காந்தியின் தந்தை சில சமயங்களில் மிஸ்டர் கிளீன் என்று அழைக்கப்பட்டார். ஆனால் அவருடைய ஆட்சியில் ஏழைகள் முன்னேற்றம் அடையவில்லை. ஆனால் இப்போது எங்களுடைய ஆட்சி காலத்தில் ஏழைகளை முன்னேற்றும் திட்டங்களுக்கு 40 லட்சம் கோடியை கொடுத்துள்ளோம். கடந்த 10 ஆண்டுகால பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் 25 கோடி மக்கள் வறுமையை வெல்ல முடிந்தது. நாங்கள் ஏழைகளுக்கு முழக்கங்களை வழங்கவில்லை, உண்மையான வளர்ச்சியை வழங்கியிருக்கிறோம். சில தலைவர்கள் தங்கள் வீடுகளில் நவீன குளியலறை, ஆடம்பர குளியல் தொட்டி போன்ற வசதிகள் செய்து கொள்வதில் ஆர்வமாக உள்ளனர். நாங்களோ அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் வசதி செய்வதில் கவனம் செலுத்துகிறோம். இதுவரை ஏழைகளுக்கு 4 கோடி வீடுகளை வழங்கியுள்ளோம். ஏழைகளின் குடிசைகளில் புகைப்படம் எடுப்பவர்கள் பாராளுமன்றத்தில் தாழ்த்தப்பட்டவர்களைப் பற்றிய விவாதங்கள் நடக்கும்போது சலிப்புடன் இருப்பார்கள். மக்களவைத் தேர்தலுக்குப் பிறகு அரசியலமைப்பை ஒலிக்கும் நோக்கத்துடன் எதிர்க்கட்சிகள் செயல்படுகின்றன. இருப்பினும் அரசியலமைப்பை நிலைநிறுத்துவது அரசாங்கத்தின் கொள்கையாகும். மேலும் தேர்தல் ஆணையத்தின் கூட்டங்களில் எதிர்க்கட்சித் தலைவர்களையும் சேர்த்துள்ளோம். அரசியலமைப்பை நாங்கள் நம்புவதால் இதைச் செய்கின்றோம். நிறைய மதச்சார்பின்மை பற்றி இங்கே பேசப்பட்டது. இந்த நாட்டின் மீது காங்கிரஸ் கட்சி திணித்த மதச்சார்பின்மை என்பது ஒரு முஸ்லிம் முஸ்லீமாக இருக்கலாம், ஒரு கிறிஸ்தவர் கிறிஸ்தவராக இருக்கலாம், ஆனால் இந்துக்களாக இருப்பவர்கள் மதச்சார்பற்றவராக இருக்க வேண்டும். இதுதான் காங்கிரஸ் கட்சி அறிமுகப்படுத்திய மதச்சார்பின்மை. காங்கிரஸ் கட்சி எமர்ஜென்சியை விதித்தபோது ஜனநாயகத்தை மீட்டெடுக்க நாங்கள் போராடினோம். அம்பேத்கரை தோற்கடிக்க நீங்கள் சதித்திட்டம் செய்தபோது அவரை பாராளுமன்றத்திற்கு அனுப்புவதற்காக நாங்கள் போராடினோம். நீங்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக நாடகமாடிய காலகட்டத்தில் நாங்கள் மதச்சார்பின்மை மற்றும் இந்தியாவின் பன்மைத்துவத்தை பாதுகாக்க போராடினோம். வாக்கு வங்கி அரசியலுக்கு அடிபணிந்து நீங்கள் இந்தியாவை ஏழ்மையாக வைத்திருந்த காலகட்டத்தில் இந்தியாவை வளங்கள் நிறைந்த நாடாக உருவாக்குவதற்கு நாங்கள் போராடினோம். இந்தியாவை சீர்குலைக்க முயற்சிக்கும் உங்கள் எண்ணத்திற்கு எதிராக நிற்கும் கட்சி எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி.
அரசியலமைப்பை பாதுகாப்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அம்பேத்கர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் அரசியல் செயல்பாடுகளை கடுமையாக எதிர்ப்பவர் என்பதால் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அம்பேத்கர் அவர்களை அரசியல் ரீதியாக தன்னுடைய முதல் எதிரியாக அறிவித்தார். அம்பேத்கர் அவர்களை எதிரியாக நினைத்தவர் ஜவஹர்லால் நேரு என்பதை யாரும் மறக்க முடியாது. மேலும் RSS அமைப்பானது அம்பேத்கருக்கும் அம்பேத்கரின் அரசியல் சாசனத்திற்கும் எதிரானது என்பதைப் போல உண்மைக்கு மாறான கருத்தை எதிர்க்கட்சியினர் வெளிப்படுத்துகின்றனர். இப்படிப்பட்ட உண்மைக்கு எதிரான கருத்து எதுவும் இருக்க முடியாது. மேலும் அம்பேத்கரின் தேர்தல் வெற்றி வாய்ப்பானது காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் இணைந்து செயல்பட்டதால் இரண்டு முறை முறியடிக்கப்பட்டன. காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்டுகளும் அம்பேத்கரை தோற்கடிக்க முயன்றனர். கம்யூனிஸ்ட் தலைவர் ஒருவர் அம்பேத்கர் வெற்றி பெறக்கூடாது என்ற முழக்கத்தை முன்வைத்தபோது அம்பேத்கர் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற முழக்கத்தை RSS அமைப்பினை சேர்ந்தவர்கள் முன்வைத்தனர் என்பதை தேசத்திற்கு நினைவூட்ட விரும்புகிறேன். மேலும் அம்பேத்கர் அவர்கள் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக உழைத்தவர்கள் RSS அமைப்பைச் சேர்ந்தவர்கள். மக்களின் கருத்துச் சுதந்திரத்தை மதிக்காமல் அரசியல் சாசனத்தை ஜவஹர்லால் நேரு அவர்கள் தாக்கிய போது எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி அரசியல் சாசனத்தை பாதுகாக்க போராடியது. காங்கிரஸ் கட்சியானது நாடு முழுவதும் எமர்ஜென்சியை அறிவித்தது. மேலும் அடிப்படை உரிமைகளை ரத்து செய்தது, எதிர்க்கட்சித் தலைவர்களை கைது செய்தது, லட்சக்கணக்கிலான மக்களை வலுக்கட்டாயமாக கொடுமை செய்தது. இவ்வாறு காங்கிரஸ் கட்சி செய்ததுதான் அரசியலமைப்பின் மீதான உண்மையான தாக்குதல். மேலும் நம்முடைய நாட்டிற்காக உழைத்த RSS இயக்கம் தடை செய்யப்பட்ட போதிலும் நம்முடைய நாட்டின் ஜனநாயகத்தை மீட்டெடுக்க RSS மற்றும் ஜன்சங்கம் போராடியது என்பதை யாராலும் மறைக்க முடியாது. காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி காலத்தில் சட்டப்பிரிவு பலமுறை தவறாக பயன்படுத்தப்பட்டது. ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்கள் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டன. இத்தகைய செயலானது அரசியலமைப்பின் மீதான நேரடி தாக்குதல் என்பதை எதிர்க்கட்சியினர் உணர வேண்டும்.